கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுதிலும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை பாருங்க. அவர் சதுசேயரை வாயடைத்தார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டு அவரிடத்தில் கூடி வந்தார்கள். நல்லா கவனிங்க, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துல ரெண்டு கூட்டமான ஜனங்கள் இருந்தாங்க. ஒன்று பரிசேயர்கள், இன்னொன்று சதுசேயர்கள். இந்த பரிசேயர்கள் உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை நம்புகிறவர்கள், சதுசேயர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று விசுவாசிக்கிறவர்கள். கர்த்தருடைய வேதத்திலேயே பாதியை நம்பி மீதியை நம்பாத ஒரு கூட்டம் இருக்கு. அவங்களுக்கு பேர் தான் சதுசேயர். அதனாலதான் வேதம் நமக்கு மிக தெளிவா ஒரு காரியத்தை சொல்லுது, தேவன் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் நியாயந்திருப்பார். அதாவது என்னன்னா, சிலர் சுய நீதியில நடப்பாங்க, பாவம் செய்ய மாட்டாங்க, யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, மனசாட்சிக்கு பயந்து நடப்பாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்க மாட்டாங்க, கர்த்தருடைய வேதத்தை கை கொண்டு நடக்க மாட்டாங்க, உலக பிரகாரமா மனசாட்சிக்கு பயந்து உத்தமமா நடப்பாங்க. நமக்கு சில ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் கூட அவங்கள பார்க்கும்போது அவங்கள போல வாழ முடியாது. அப்போ ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைகள் கூட என்ன நினைப்பாங்கன்னா, ச என்ன உத்தமனா வாழ்றாங்க, உண்மையா இருக்காங்க, அவங்கள போல நம்மளால வாழ முடியலையே அப்படின்னு நினைப்பாங்க. நல்லது. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ரட்சிக்கப்படாமல் மனம் திரும்பாமல் சுயநீதியினால் சன்மார்க்கமாய் வாழுகிறவர்களும் தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பானவர்கள். மனுஷருடைய பார்வைக்கு அவர்கள் நல்லவர்களைப் போல தோன்றலாம், ஆனா தேவனுடைய பார்வையில் அவர்கள் நல்லவர்கள் அல்ல. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் கழுவப்படாதவர்கள் எல்லாரும் பாவிகளே. அப்ப அவங்க சன்மார்க்கமா வாழ்ந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமானவர்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். நல்லா கவனிங்க, இங்க வேதத்துல பார்க்கும் பொழுது சதுசேயர் இயேசு கிறிஸ்துவினிடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அப்படி கேள்வி கேட்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பதிலை கொடுத்து அவர்கள் வாயடைச்சு போக பண்றார். இதை கேட்ட உடனே பரிசேயருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அவர்கள் அவரிடத்துல கூடி வராங்க. வந்து அவர்களும் அவரிடத்துல சில கேள்விகளை கேட்கிறார்கள். ஆண்டவரே, நீர் எங்களுடைய கேள்விக்கு ஒரு பதில் சொல்லும். இப்ப கவனிச்சு பாருங்க, பரிசேயரா இருக்கிறவர்களும் இயேசுவை புரிந்து கொள்ளாமல், இயேசுவை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரிடத்துல கேள்வி கேட்டு அவரை சோதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதம் நமக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஆராய்ச்சி பண்ணி PhD வாங்குறதுக்கு இல்லை. இந்த வேதத்தை எதுக்கு நம்ம வாசிக்கணும்னா, வேதத்தை வாசித்தாதான் ஆண்டவர் நம்மிடத்துல பிரியமா இருப்பார் என்பதற்காக அல்ல. நிறைய பேரை பார்த்திருக்கேன், இந்த வேதத்தை தலக்கு மாட்டில் தலைவாணி பக்கத்துல வச்சு படுத்திருப்பாங்க. என்னன்னு கேட்டா, கெட்ட சொப்பனம் வருது பிரதர், ராத்திரி தூங்க முடியல பிரதர். அதுக்கு சொல்யூஷன் அதை வச்சிருக்காங்க. பிரியமானவர்களை நல்லா கவனிங்க, வேதம் என்பது நமது கையில் இருப்பதற்கல்ல, நமது தலகாணி அருகிலே இருப்பதற்கல்ல, அது நம்முடைய இருதயத்தில் இருப்பதற்கு. அதைத்தான் வேதத்துல மிக தெளிவா ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அதாவது நான் ஒரு காரியத்தை அழுத்தமா சொல்ல விரும்புறேன். வேதத்தை வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்றாரு, அன்பு திரளான பாவங்களை மூடும். அப்ப நீங்களும் நானும் அன்புள்ளவர்களா இருக்கணும். இப்ப கவனிங்க, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைகள் ஒரு சேட்டை பண்ணும்போது நான் அவங்களுக்கு புத்திமதி சொல்றேன். மறுபடியும் தவறு செய்யும்போது அவர்களை கண்டிக்கிறேன். மறுபடியும் தவறு செய்யும்போது அவங்களை திருத்துறதுக்கு நினைக்கிறேன். ஆனா என் பிள்ளைகளை நான் வெறுப்பனா? வெறுக்க மாட்டேன். அதே நேரத்துல எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், ஒரு தவறு செய்கிறார், நான் அவருக்கு ஒரு புத்தி சொல்றேன். ரெண்டாவது திருப்பு அதே தவறு செய்கிறார், அவர் மேல வருத்தப்படுறேன். மூணாவது திருப்பு அதே தவறு செய்கிறார். இப்போ எனக்கு என்ன வந்துடுது, அவர் மேல கோபமும் எரிச்சலும் வந்துடுது, அவர் கூட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அன்பற்ற ஒரு இருதயம். என் பிள்ளைக்கு ஒரு விதமாகவும் மற்றவர்களுக்கு ஒரு விதமாகவும் நான் நடப்பேன்னா எனக்குள்ள அன்பு இல்லை. அப்ப கவனிங்க, நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா அன்புள்ளவர்களா இருக்கணும். இந்த அன்பு சாதாரணமா வராது. வேதவசனம் சொல்லுது, உங்களுக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு உங்கள் இருதயத்தில் ஊற்றப்பட்டு இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றாதான் அவனுக்குள்ள தேவ அன்பு வரும். இல்லைன்னா மாம்ச அன்பு இருக்கும். ஏன் அண்ணே, ஏன் அப்பா, ஏன் அம்மா, ஏன் பிள்ளைகள் அப்படிங்கிறதுல அன்பு பாருங்க. அந்த அன்புக்கும் பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன், அடுத்தவன் அப்படிங்கிற அன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப தேவ அன்புங்கிறது பட்சபாதம் இல்லாத அன்பு. அப்ப பிரியமானவர்களே, வேத அறிவு உடையவர்களாய் வாழ்வதற்கு அழைக்கப்படல, வேதத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கவனிங்க, பரிசேயரும் சதுசேயரும் தேவனுக்கு முன்பு ஒரே நிலையில தான் இருந்தாங்களே ஒழிய உத்தமர்களா வாழலை. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல வாரீங்க, உத்தமர்களாய் மாறிட்டீங்களா? அவர் விரும்புகிற வாழ்க்கை உங்ககிட்ட இருக்கா? அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறீர்களா என்பதை கவனித்து பாருங்க. இல்லைன்னா உங்களுடைய பக்தியும் விருதாவா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உத்தமமாய் நடக்கிறவர்கள் பத்திரமாய் நடக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் உத்தமமாய் நடக்க கிருபை தாரும். உமது அன்பின் கரத்துல தருகிறேன். உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். நன்மையும் செம்மையுமான பாதையில் உமது பிள்ளைகளை நடத்தி கைவிடாமல் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் உள்ளத்துல புதிதான ஆவி உடையவர்களாய் வாழ நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.